என் வாழ்க்கையில் இப்படி ஒரு நாள் நமக்கு வருமா அப்படின்னு எல்லாரும் ஏங்கி இருக்கக்கூடிய ஒரு நாள் எனக்கும் இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ அப்படி தான் நான் நினைக்கிறேன். நான் யாரையும் ஏமாத்தலைன்னு நினைக்கிறேன். புதுச்சேரி கலைஞர்கள் எல்லாம் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை நான் காப்பாற்றிருக்கேன்னு நினைக்கிறேன் இதுவரை. ஸோ ஜெக ஜெகத் சண்முக ஐயா காலைல போட்டிருந்தாரு, பிரசவம் என்னது வளைகாப்பு நடந்துருச்சு. ஸோ இன்னைக்கு வளைகாப்பு திருவிழா, இன்னும் பிரசவம் மட்டும்தான் இருக்கு, படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு காலைல ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு.
எல்லோருக்கும் வணக்கம். வெற்றி வெற்றி, ஜெயிக்கிறோம், நம்ம எல்லாம் ஜெயிக்கிறோம். ஓகே, சிவன் அருளால எல்லாரும் ஜெயிக்கிறோம். படம் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. கண்டிப்பா இந்த படம் வந்து எல்லாரும் போயிட்டு அந்த மவுத் டாக்லேயே சில படங்கள் ஓடும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி படம் தான் இந்த படம். இந்த படத்துல ஒரு உண்மையான ஒரு வாழ்வியல் இருக்கு. ஆர்ஆர் பண்ணும்போது எனக்கே ரொம்ப ஃபீல் பண்ணி தான் பண்ணேன். ஆக்சுவலாக ஒரு மாதிரி பயம் கலந்த ஒரு சந்தோஷம் இருந்தது. ஸோ இன்ன வரைக்கும் நல்லா பண்ணிட்டு இருக்கோம் வாழ்க்கையை, இன்னும் பெட்டராக பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்மளுக்கு ஒரு லெசன் சொல்லி கொடுத்துருக்கு ஆக்சுவலாக. ஸோ முக்கியமாக எங்களோட ஹீரோ கிருஷ்ணா சார் ரொம்ப நன்றி சார். இந்த படம் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் சொன்ன மாதிரி எல்லாம் என்னை அறிமுகம் படுத்தும் போது நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கேன், நூறு படங்கள் தாண்டி பண்ணியிருக்கேன் எல்லாம் சொன்னாங்க. பட் எனக்கு வந்து மனிதம் படம் பண்ணது ரொம்ப ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன் நான் ஆக்சுவலாக. ஒரு நான் சொன்ன மாதிரி ரொம்ப பிடிச்சிருக்கு. முக்கியமாக பாண்டிச்சேரி கலைஞர்கள் ரொம்ப பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நூறு பேரா சார்? சார் நூறு சதவீதம் கரெக்ட், கரெக்டுங்க சார். ஸோ அதில் வந்து ஒரு உண்மையை சொல்லி ஆகணும், எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க ஆக்சுவலாக. எல்லாருமே, அதாவது நான் ஒருத்தரை சொன்னால் ஒருத்தர் குறை சொல்கிற மாதிரி இருக்கும், சொல்லாத மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்த மாதிரியே இருக்கு ஆக்சுவலாக. ஆமாம், நானும் பாண்டிச்சேரி தான் சார். ஆமாம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படம் ஒர்க் பண்ண. முக்கியமாக வந்து இந்த படத்தில் பாடினவங்க பற்றி நான் சொல்லி ஆகணும். நான் என்ன பண்ணுறேன்னா மியூசிக்காக நான் சொல்லிடுறேன், அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஸோ இந்த நேரத்தில் எங்களோட குருநாதர் பாக்கியராஜ் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். நீங்கள் சென்னையிலேருந்து வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுறேன். அந்த ஆர்வி உதயகுமார் சார் ரொம்ப நன்றிங்க sir. Aravind sir, Aravind sir ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் ஆர்கே அன்புச்செல்வன் சொன்னேன், ரொம்ப நன்றி. லயா மேம், கம்பீரா குரலுக்கு சொந்தக்காரரே, ரொம்ப நன்றி மேம். அண்டு அப்புறம் இன்னொரு பிஎஸ்கே தம்பியும் பார்த்தேன், ரொம்ப thanks வந்ததுக்கு. அண்டு இந்த படத்தில் வந்து கவிஞர்கள் ரொம்ப பேர் இருக்காங்க. ஸோ யுரேகா வந்து தான் வந்து அந்த சிவன் சாங் எழுதினாரு. அவருக்கு பலத்த கரகோஷம் கொடுங்க, ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு.
அப்புறம் வந்து ஒரு இதுக்கெல்லாம் ஒரு சாங் இருக்கு, ஒரு நல்ல பாட்டு, அவனெல்லாம் உசுரோடு இருக்கையிலன்னு ஒரு பாட்டு, ஒரு கானா பாட்டு இருக்கு. அந்த பாட்டு வந்து ஜீவன் மயில் எழுதியிருக்காரு. பலத்த கரகோஷம் கொடுங்க. விஜயகாந்த் சார் டெபியூட் பண்ணி ஒரு சாங் கேட்டோம்ல, என்ன தவம் நாங்கள் செய்தோமோன்னு சொல்லிட்டு, அது யார் எழுதினாருன்னா நம்ம டைரக்டர் ப்ரூனோ சார் தான் எழுதினாரு. அவங்களுக்கு நன்றி. அப்புறம் வந்து ஒரு ஒப்பாரி சாங் இருக்கு, அது வெற்றிவேல் நாடக சபா டீம், அது அவங்க தான் உட்காந்துருக்காங்க. எழுந்துங்க தம்பி, ரெண்டு பேரும் எழுந்துங்க, அவங்க தான் பாடினாங்க. ரொம்ப நன்றி, சூப்பராக பாடியிருக்கீங்க. அண்ட் அப்புறம் வந்து ஓப்பனிங் சாங், ஃபேமிலி சாங் பார்த்தீங்களே, அது வந்து ஒரு குட்டி பாப்பா, ஒரு கேர்ள், அவங்களுக்கு மிஞ்சி போனால் என்ன வயசு இருக்கும் சார்? முப்பது. ஓகே. அவங்க பேர் வந்து ஜீவா, அவங்களும் எழுதியிருக்காங்க. ரொம்ப நன்றி. So thank you so much. அப்புறம் வந்து அந்த ஒரு இப்போ ஒரு தத்துவ பாடல் வந்து பாடுறது வந்து நம்ம பாண்டிச்சேரியை சேர்ந்த அண்ணா, வயசு தப்பா சொல்லிட்டேன்னா,
ஆறு செல்வம், அந்த ஒப்பாரி சாங் எழுதுனது வந்து ஆறு செல்வம்
ஆ ஒப்பாரி சாங் வந்து பாடினவங்க இவங்க ஆறு செல்வம் அவர் தான் எழுதியிருக்காரு.
அவர் தான் கலைமாமணி, கலைமாமணி.
கலைமாமணி, வா வா, சூப்பர் சார். சார் ரொம்ப மகிழ்ச்சி சார் உங்களை பார்த்தது. Thank you sir. சரி, அந்த ஒரு கானா சாங்கை பாடுறது வந்து புதுவையை சேர்ந்த ஜெயமூர்த்தி அவர்கள் பாடியிருக்காங்க, அவருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து சிவன் சாங் பாடினவர் வந்து அஜய் செல்வன் அவங்க பாடியிருக்காங்க. ரெண்டு பாடலுமே, குடும்ப பாடலும் சிவன் சாங்கும் வந்து பாடியிருக்காங்க. சொன்ன மாதிரி அந்த ஃபோக் சாங் வந்து அவங்க பாடினாங்க, வெற்றிவேல் நாடக சபை அவங்க பாடினாங்க. அண்ட் ஸோ அவ்வளோதான். அப்புறம் வந்து முக்கியமான சாங்கு விஜயகாந்த் சார் அந்த சாங் பார்த்தீங்களா, அது அந்த அந்த குழந்தைங்க வாய்ஸ்லாம் கேட்டிங்களா, நல்லா இருந்ததா? அந்த அந்த பாடல் பாடுனது வந்து ஜாலி ஓம் குழந்தைங்க அங்கே இருக்காங்களா, அவங்க தான் பாடினாங்க. குட்டி சூப்பராக பாடிருக்கீங்க குட்டி, thank you. So இந்த நேரத்தில் வந்து இந்த மேடையை வந்து எவ்வளோ சிறப்பாக பண்ண நம்ம பிரசாத் ப்ரோக்கு நல்ல பலத்த கரகோஷம் கொடுங்க. ஃபுல்லாக நின்று அவர் தான் வந்து thank you bro, thank you so much. அப்புறம் எங்களோட பெரிய நண்பர், ஃபேமிலி ஃப்ரெண்ட், அதாவது சினிமாக்கே ஃபேமிலி ஃப்ரெண்ட் நிக்கில் முருகன் அண்ணன் வந்து இதோட பிஆர்ஓ பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் சேம் டைம் தண்டபாணி அண்ணன் ரொம்ப நன்றி. ஐயாஸ் பிரதருக்கும் Toshila ma'am, thank you so much. So எவ்வளோ ஃபங்க்ஷன் போவோம், அது மனசுக்கு நிறைவாக இருக்கா இல்லையான்னு தெரியல, பட் இந்த நிகழ்ச்சி வந்தது எனக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு நான் எல்லாமலை சிவனை வேண்டிக் கொண்டு, ஓகே, வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். Thank you, thank you so much, thank you so much.
So நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் பகிர்ந்துக்கணும். ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் ஒரு கனவு இருக்கும். எல்லார்கிட்டையும் நம்ம இதாகணும் அதாகணும்னு சொல்லி ஒரு கனவு இருக்கும். எனக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல வந்த ஒரு கனவு தான், இயக்குனர் ஆகணும், சினிமா துறையில் ஏதாவது சாதிக்கணும்.
அப்படிங்கிற மாதிரியான ஒரு கனவு. நம்மளுமே சின்ன வயசுல தெரியும் இல்லையா, முறுக்கு மீசியை முறுக்கிக்கிட்டு தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு ஹீரோ மாதிரி நம்மளை கற்பனை பண்ணிக்கிட்டு, ஸோ அப்படிப்பட்ட ஒரு சாதாரண வாழ்க்கையை தான் நானும் ஆரம்பித்தேன். என்னுடைய வாழ்க்கையும் அப்படி தான் ஆரம்பிச்சுது. ஆனால் ஒரு ஏழ்மை காரணமாக என்னாலெல்லாம் வந்துட்டு சினிமா துறையில் போய் இருந்து சினிமா கற்றுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய ஜாம்பவான்கள் மாதிரியெல்லாம் எனக்கு வந்துட்டு ஒரு உதவி இயக்குனராகவோ அவங்க கிட்டலாம் போய் பணிபுரியறதுக்கு ஒரு வாய்ப்பே கிடைக்காத ஒரு சூழ்நிலையில என்னுடைய வாழ்க்கை பயணம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் தாண்டி நான் சொன்ன மாதிரி மிஸ்டர் அந்த மாதிரி உரைக்கவி மாதிரியான சில பேர் என்னை நம்பி சில படங்கள், வீடியோ படங்கள், திரைப்படங்கள், அந்த குறும்படங்கள், ரேடியோக்களில் குரல் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும்தான் நான் என்னுடைய பயணம் ஆரம்பிச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் என்னைக்கு வந்துட்டு இடையில நான் நிறைய சமுதாய பணிகள்லாம் செய்ததாக சொல்றாங்க. அந்த அந்த தருணத்துல என்னோட ஐம்பது வயது கடக்கும்போது தான் சினிமா ஆசையெல்லாம் தூக்கி போட்டாச்சு. இதுக்கு மேலே நமக்கு யார் வாய்ப்பு தரப்போறா? எங்கே போய் கேட்டாலும் எனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை. நம்ம யார்கிட்ட போய் கேட்க முடியும்? நீங்க யார்கிட்ட வேலை செஞ்ச, யார்கிட்ட உதவி இயக்குனராக இருந்த, யார்கிட்ட ஸ்கிரிப்ட் எழுதுன, இந்த கேள்வியெல்லாம் வரும். ஸோ சொசைட்டில நம்மளும் ஒரு அந்தஸ்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறோமே, நம்ம போய் இதுக்கு மேலே ஒரு எங்கே போய் நான் இயக்குனர் வாய்ப்பு கேட்கறதுன்ட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மையிலேயே என்னுடைய வாழ்க்கையை நான் ரொம்ப நாள் நான் கடந்து போயிட்டு என் குழந்தைகளுக்காகவே வாழ்ந்து முடிச்சிட்டோம். இதுக்கு மேலே இந்த வாய்ப்பு எனக்கு வராதுன்னு நினைச்சேன். ஆனால் இந்த நாள் எனக்கு மிக எமோஷ்னலாக இருக்கு. இந்த நாள் எனக்கு மிக thank you. என் வாழ்க்கையில் இப்படி ஒரு நாள் நமக்கு வருமா அப்படின்னு எல்லாரும் ஏங்கி இருக்கக்கூடிய ஒரு நாள் எனக்கும் இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ அப்படிதான் நான் நினைக்கிறேன். நான் யாரையும் ஏமாத்தலைன்னு நினைக்கிறேன். புதுச்சேரி கலைஞர்கள் எல்லாம் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை நான் காப்பாத்திருக்கேன்னு நினைக்கிறேன் இதுவரை. ஸோ ஜெக ஜெகத் சண்முக ஐயா காலைல போட்டிருந்தாரு, பிரசவம் என்னது வளைகாப்பு நடந்துருச்சு. ஸோ இன்னைக்கு வளைகாப்பு திருவிழா, இன்னும் பிரசவம் மட்டும்தான் இருக்கு, படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு காலைல ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு. ஸோ இந்த ஒரு வாய்ப்பு, இதை ஒரு மனிதன்ட்ட நான் போய் சொல்லும்போது, நிறைய பேர்கிட்ட அதை பற்றி ஷேர் பண்ணும்போது, இந்த கதையெல்லாம் யார் சார் பண்ணுவா, இதெல்லாம் இதில் இப்பெல்லாம் ஜேர்னலே கிடையாது, இதில் ட்ரெண்டிங்கே கிடையாது, கமர்ஷியல் கிடையாது, க காதல மரத்தை சுற்றி காதல் பாட்டு கிடையாது, நாலு ஃபைட்டு கிடையாது, இதெல்லாம் யார் சார் பண்ணுவா அப்படின்னு தான் என்னை டிமோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் கிருஷ்ணராஜன் ஒரு மனிதனை நான் சந்திச்சு ஒரு சாதாரணமாக நான் சொல்லும்போது, நான் பண்ணுறேன் வாடான்னு சொல்லி தோள் மேலே அதை தூக்கி கொடுத்து ரெண்டு வருஷத்துக்குள்ள அந்த படத்தை எடுத்து முடிச்சு அதுக்கான எல்லா வேலைகளையும் செய்து முடிச்சு இன்னைக்கு இவ்வளோ பெரிய விழாவில் நடுவில் என்னை கொஞ்சம் ஒரு இன்னைக்கு நான் சொல்லுவேன், நான் எவ்வளோ பணிகள் பண்ணாலும் என்ன வேலை செஞ்சாலும் நான் தலையில கிரீடத்தை தூக்கி வச்சுக்கவே மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் எனக்கு என்னமோ இன்னைக்கு கொஞ்சம் கிரீடம் தலையில இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கு.
கொஞ்சம் ஃபீல் பண்றேன், பரவாயில்ல, இவ்வளோ பெரிய க்ரௌடுக்கு மத்தியில் ஒரு எனக்கான ஒரு விழாவா நான் ஒரு இயக்குனராக அங்கீகரிக்கப்பட்டு இந்த இடத்துல ஒரு விழாவில் நானும் நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கிருஷ்ணா நீங்கள் தான் எனக்கு இதை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறீங்க. இது எல்லாமே இந்த பாண்டிச்சேரியில் கூடிய எல்லா கலைஞர்களுமே கூட இருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும் நான் உங்ககிட்ட எல்லாம் ஒரு எப்படி நடந்துக்கிட்டேன், எப்படி உங்களை இயக்கினேன், எப்படி ஒரு விஷயமா நான் உங்களை உங்களை அணுகினேன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ எல்லாருக்குமே நான் யாரையும் தனிப்பட்ட முறையில் சொல்ல விரும்பல. நான் இது இது கூட இருந்தக்கூடிய எனக்கு பணிபுரிஞ்ச எல்லாருமே நான் நன்றி உரையம் சொல்லும்போது இண்டிவிஜுவலாக பேரை பற்றி சொல்லிக்கலாம். எல்லாருக்கும் எங்களுடைய அன்பு கலந்த என்னோட நன்றி. எல்லாரும் எங்களுடைய நண்புக்காக, அன்புக்காக, நட்புக்காக மட்டும்தான் வந்திருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. Thank you so much.